மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியாரும் இறைவனும் ஒன்றே என்று சுந்தரமூர்த்தி நாயன்மாரின் அழகான திருமண வைபவத்தை நாம் கேட்டு ரசித்து கொண்டு வருகின்றோம். இன்று அவருடைய முதல் திருமண காட்சி எங்கே? புத்தூர் அப்படின்ற இடத்துல. அந்த புத்தூர்ன்ற இடத்திற்கே மனம் வந்த புத்தூர் அப்படி என்ற பெயர் வந்து விட்டதாம். அந்த புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாருடைய மகளை மனம் புரிந்து கொள்ள சுந்தரர் அங்கு வந்துட்டார். அங்க திருமண வைபவம் எல்லாம் ரொம்ப அற்புதமா அரங்கேறி கொண்டு இருக்கின்றது. அங்கே மாப்பிள்ளை கோலத்தோடு இருக்கின்றார். சுந்தரருக்குத்தான் எவ்வளவு பெயர்கள்! ஆலகால விஷத்தை கையில் எடுத்ததால் ஆலால சுந்தரர், அம்மா அப்பா வச்ச பேரு நம்பி ஆரூரர், தம்பிரான் தோழன். ஏன்னா இறைவனே அந்த நட்பை கொடுத்தாராம். இவர் இறைவனை ஃப்ரெண்டா இருக்கியான்னு கேட்கலையாம், நான் உன்னை என் ஃப்ரெண்டா ஏத்துக்கிறேன்ற மாதிரி இறைவனே தோழமை தந்தோம்னு சொன்னதுனால தம்பிரான் தோழன். அது மட்டும் அல்ல, கல்யாண சுந்தரர் அப்படின்ற ஒரு அற்புத நாமம் உண்டு. அது எதனால்னா இதோ இந்த தருணத்தில் தான் வர இருக்கின்றது. இது தெய்வ திருமணம் அல்லவா, அதனால ஒரு திருமண காட்சி அழகா இருக்கு. அங்கே அத்துணை ஆடம்பரங்கள், அத்துணை மக்கள், மணப்பந்தல், எங்கு பார்த்தாலும் பன்னீர். அதுவும் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திருமணம் அப்படின்றத ரொம்ப விமரிசையா கொண்டாடுவார்கள். இதெல்லாம் ரொம்ப அழகா சிலப்பதிகாரத்துல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது வீடு வீடா போய் பத்திரிக்கை வைக்க முடியலையா, கோவலன் கண்ணகி அம்மா அப்பாக்கு ஊரையே அழைக்க வேண்டுமாம். அதனால ஊருக்கே அதை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டா பண்ணிட்டாங்களாம். ஏன்னா வீடு வீடா போய் பத்திரிக்கை வச்சா ரொம்ப டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு ஊருக்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களாம். அது மாதிரி அந்த காலத்துல இந்த திருமண வைபவத்தை காண்பதற்காக ஊரே கூடியிருந்தார்கள். அங்கே சுந்தரர் மாப்பிள்ளையாக இருக்கின்றார். பக்கத்துல ஒரு நாணத்தோடு சடங்கவி சிவாச்சாரியாரோட பொண்ணு ரொம்ப வெக்கப்பட்டு அமர்ந்திருக்கும் பொழுது அந்த மங்கள நான் அதை கட்டும் சமயத்தில் ஒரு பழைய வேதியர் மாதிரி ரொம்ப அழகா இருக்காராம். அப்படி ஒரு வேதியர் கோலத்தோடு ஒருவர் வருகின்றார். அங்க வந்துட்ட உடனே இவரே வரவேற்கிறார். ஐயோ, உங்களை பார்க்கவே ரொம்ப தேஜஸா இருக்கே. சில பேர்லாம் பார்த்தா நமக்கு எப்படி தோணும்னா, அவங்கள பார்த்த உடனே ஒரு தெய்வ கடாட்சம், தெய்வக்கலை. இதை தானே அபிராமி அந்தாதியில சொல்லுவாங்க, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும்னு நிறைய பேர் பாடுறாங்க. அது அப்படி பாடக்கூடாது, தெய்வ வடிவும் தரும்னு பாடணும். அப்படின்னா என்ன, இது வாங்கினா இதுவும் ஃப்ரீயா அப்படி சொல்ற மாதிரி தனம் தரும். யாரு? அம்பிகை தனம் தருவாள், அவள் கல்வி தருவாள், இதெல்லாம் தருவாள், இதெல்லாம் கேட்டா தந்துருவா. ஆனா தெய்வ வடிவும் தந்துருவாளாம், தானாவே கொடுத்துருவாளாம். நம்ம முகத்தை பார்த்தாலே அப்படியே தெய்வ கலை இருக்கிற மாதிரி இருக்குமா. அது மாதிரி தெய்வமே வந்தா அந்த தெய்வ கலைய சொல்லவா வேணும். அப்படி அழகா வந்துட்டார் சிவபெருமான். வந்தவர் ஓலையை கொடுத்து ஆட்கொள்ள இருக்கின்றார். அதனால கையில் ஓலை, ஆவணம், சான்றிதழ், சர்டிபிகேட், டாக்குமெண்ட் இதெல்லாம் இந்த காலத்துல மட்டும் இல்ல, அந்த காலத்திலேயே இருக்குன்றதுக்கு இந்த ஒரு அற்புதமான இடம்தான் நமக்கு ஒரு கால கண்ணாடி. வந்தவர் திருமணத்தை நிறுத்துங்கன்றாராம். அவர் வந்துட்ட உடனே முதல் முதல்ல அவரை இன்வைட் பண்ணதே பார்த்தீங்கன்னா சுந்தரர், ஆஹா சிவபெருமான் மாதிரி இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட பழைய வேதியர் நீங்க என்னுடைய கல்யாணத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிலாம் சொன்னவரை பார்த்து, அப்பா உன்னுடைய திருமணத்தை நிறுத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தன்னுடைய கையில் இருக்கும் ஓலையை காண்பித்தாராம். அது என்ன ஓலை அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னாராம், நீ எனக்கு அடிமை, இந்த அடிமையா இருக்கிற நீ என்கிட்ட பர்மிஷன், அதாவது என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்கிறான். இவருக்கு முதல்ல சிரிப்பு வந்துருச்சான். ஏன்னா 16 அகவைதான் என்றாலும் சுந்தரர் எல்லா கலையையும் கற்று தேர்ந்தவர். அதனால சொல்லிட்டாராம், இது எந்த இடத்துலப்பா இப்படி ஒரு லா இருக்கு, எந்த ஒரு அந்தணரும் இன்னொரு அந்தணருக்கு அடிமை கிடையாது, நீங்க பாட்டுக்கு வரீங்க வந்து அந்தணர் நான் என்ன அடிமைன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. இல்ல இல்ல இருக்கு, உன்னுடைய தாத்தா ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்லும் பொழுதுதான் முதல் முதல்ல வந்தவர் பித்தனோ அப்படின்றார். அதாவது பாருங்க, இறைவனை எவ்வளவு உரிமையாக, என்னுடைய குழந்தையை நான் உரிமையாக திட்டுவேன் வைவேன், ஏன் அதுக்கப்புறம் அந்த குழந்தையை அரவணைச்சிக்க போறதும் தாயான நான் தான். எனக்கு உரிமை இருப்பவர்களை எப்படி நான் திட்டுவேனோ அது மாதிரி மேலான உரிமை, நிரந்தர துணை இருக்கும் இறைவனை எனக்கு திட்டும் உரிமையும் உண்டு என்பதால் வன் தொண்டர் அப்படின்ற நாமம் தாங்கிய சுந்தரர் அவரை முதல் முதலில் திட்டுகிறார். அவர்கிட்ட தான் நம்ம கூட கத்துடணும். எப்பாவது ஒரு மனசு வருத்தம்னா உரிமையா இறைவனை ஒரு தந்தையாக நினைத்து திட்டும் அளவு நம்முடைய பக்தி, நம்முடைய இறைவனோடு இருக்கும் நெருக்கம் எல்லாம் அதிகரித்ததுன்னா அதுக்கு முதல் முதல் எடுத்துக்காட்டு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சுந்தரர் தான். சரி, சுந்தரரை பார்த்து, அதாவது சுந்தரர் வந்து இறைவனை பார்த்து சொல்றாரு, என்ன நான் உனக்கு அடிமையா பித்தனோ அப்படின்ட்டார். அதாவது இறைவனை என்னவெல்லாம் திட்டிருக்காங்கன்னா பித்தன், பேயன், அதுவும் நம்முடைய கண்ணப்பர் பார்த்தீங்கன்னா கால் அணி, அந்த காலணி அணிந்த காலால் இறைவனினுடைய முகத்தை அவர் காலை வைத்திருக்கின்றார். சாக்கிய நாயனார் கல்லால் அடித்திருக்கின்றார். நம்முடைய மகாபாரத் அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா வில்லால் அடித்திருக்கின்றார். அந்த பாண்டிய மன்னன் நம்முடைய மாணிக்க வாசகருடைய வரலாற்றில் பிரம்பால் அடிபட்டிருக்கிறார் அவர்கிட்ட இருந்து. இப்படி இறைவன் வந்து தன்னுடைய பக்தர்களுக்காக பல விஷயங்களில் தன்னை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி பக்தர்களை அவன் கைவிடவில்லை. இதை பார்க்கும்போது ஒரு பழைய காலத்து பாடல் தான் ஒன்று ஞாபகத்திற்கு வருகிறது. தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா, பெற்ற தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா, அப்படின்னு கல்லால் ஒருவன் நடிக்க அந்த பாடல்ல ரொம்ப அழகா வரும். அதுல கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என திட்டன்ற மாதிரி வரும். அப்படி முதல் முதலில் இறைவனை பித்தா என திட்டுகின்றார். இறைவன் நான் பித்தனாகவும் இருக்கின்றேன் பேயனாகவும் இருக்கின்றேன், அந்த கதையெல்லாம் விடு, நீ என்னுடைய அடிமை அப்படின்னு சொல்றார். எதை வச்சு சொல்றீங்க? உன்னுடைய பாட்டுன்னு எழுதி கொடுத்த அந்த ஓலை என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் பெரிய புராணத்துல சொல்றாங்க ரொம்ப அழகா. இவர் பழைய மன்றாடி போலும்னு திட்டுறாராம். அது என்ன பழைய மன்றாடி? அதாவது சில பேர்லாம் இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் அவங்க கேஸ் போடுவாங்க, அவர்கள் தான் பழைய மன்றாடிகள். ஏன்னா அவங்களுக்கு சில சில வழக்குகளை பற்றிய எல்லா அனுபவமும் இருக்கிறதுனால சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு வழக்கு போட்டுடலான்னு போட்டுருவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போடுற பழைய மன்றாடி அப்படின்னு வேற திட்டுறாராம் சுந்தரர். ஆனா அதுக்கான உட்பொருள் என்ன தெரியுமா? மன்றத்தில் ஆடுபவர், அதுவும் பழைய மன்றத்தில் ஆடுபவர். அப்படிப்பட்ட பழைய மன்றம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகோசமங்கை ஒரு பழைய மன்றம், சிதம்பரம் ஒரு பழைய மன்றம். இந்த மாதிரி இருக்கிற பழைய பழைய புராதனமான மன்றத்தில் ஆடின கூத்தன் அல்லவா இறைவன். அதனால பழைய மன்றாடின்றதுக்கு இப்படி ஒரு உட்பொருளும் உண்டு. இதெல்லாம் ரொம்ப அழகான விஷயம். இறைவனோட ஒரு ஜீவாத்மாவாக இருக்கும் சுந்தரர் பரமாத்மாவான இறைவனோடு முதலில் நடக்கும் திருமணம் அப்படின்ற மேலான பொருளை கொள்ளும் ஒரு திருமண வைபவம் தொடங்குகின்றது. இவர் இறைவனை தொடர்ந்தார். நாமும் அடுத்த பகுதி வரை மனதால் இறைவனை தொடர்ந்து தியானித்து தொடர்ந்து கொண்டே இருப்போம் என சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.